சிவனின் கோபத்திற்கு ஆளான நந்தி தன்னுடைய சுவாசத்தினால் யமனை உள்ளே நுழையாமல் தடுத்து வேடனுக்கு இருந்த மரண யோகத்தை நீக்கி முக்தி பெற வைத்த திருத்தலத்தை பற்றி அறிவோம். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள திருவைக்காவூரில் வில்வனேஸ்வரர் என்ற கோவில் உள்ளது. இக்கோவிலில் ஒரு காலத்தில் தவநிதி என்ற முனிவர் தங்கி கடவுளை வழிபட்டு வந்தார். அப்பொழுது ஒரு நாள் மான் ஒன்றை வேட்டையாட வேடன் ஒருவன் துரத்தி கொண்டே வந்தான். தப்பி ஓடிய அந்த மானானது ஆலயத்திற்குள் புகுந்து தவநிதி முனிவரிடம் தஞ்சம் அடைந்தது. இதனை கண்ட அந்த வேடன் கோபம் கொண்டு முனிவரை தாக்க முற்பட்டான். இதனால் வெகுண்டெழுந்த இறைவன் புலிவேடம் கொண்டு வேடனை துரத்தினார். உயிருக்கு பயந்த அந்த வேடன் அங்கிருந்த வில்வ மரத்தில் ஏறி கொண்டான். அவனை துரத்திய புலி மரத்தின் கீழேயே நின்று கொண்டிருந்தது. இரவாகியும் அந்த இடத்தை விட்டு செல்வதாக இல்லை. இரவு நேரம் செல்ல செல்ல பசியாலும் பயத்தாலும் அவனுக்கு தூக்கம் வந்தது. எங்கே தூங்கிவிட்டால் கீழே விழுந்து விடுவோமோ என்ற பயத்தினால் மரத்தில் உள்ள ஒவ்வொரு இலைகளாக பறித்து கீழே போட்டுக்கொண்டே இருந்தான். அந்த இலைகள் அனைத்தும் கீழே புலி வடிவில் இருந்த சிவபெருமான் மீது விழுந்தது. இதனை அர்ச்சனையாக ஏற்றுக்கொண்டார் இறைவன். காரணம், அன்றைய தினம் சிவராத்திரி என்பதால் தூக்கமின்றி சிவனை வழிபட்ட புண்ணியம் அந்த வேடனுக்கு கிடைத்தது. இறைவனும் அந்த வேடனுக்கு மோட்சம் அளித்து அருளினார். விடிந்தால் அந்த வேடனின் ஆயுளானது முடியும் நிலையில் இருந்தது. பொழுது விடியும் தருவாயில் அவனது உயிரை பறிக்க யமன் ஆலயத்திற்குள் நுழைந்தான். உடனே இறைவன் தட்சிணாமூர்த்தி வடிவில் தோன்றி கையில் கோலேந்தி யமனை விரட்டினார். யமன் விடுவதாக இல்லை. இதனால் சிவனின் கோபத்திற்கு ஆளான நந்தி தனது சுவாசத்தால் யமனை உள்ளே நுழைய விடாமல் தடுத்தார். இதனால் வேடன் தனக்கு இருந்த மரண யோகம் நீங்கி முக்தி பெற்றான் என்று புராணங்கள் கூறுகின்றன. இதனை நினைவுபடுத்தும் வகையில் இந்த ஆலயத்தில் நந்தியானது வாயிலை நோக்கியவாறும் தட்சிணாமூர்த்தி கையில் கோலேந்தியும் காட்சி தருகின்றனர். இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இந்த ஆலயத்திற்கு செல்லும் வாய்ப்பு கிடைத்தால் கண்டிப்பாக ஒரு முறை சென்று வாருங்கள். நன்றி நண்பர்களே. மீண்டும் நாளை மற்றொரு அத்தியாயத்தில் சந்திப்போம்.